இதுக்கு முன்னாடி வாங்கின விவசாய பொருமக்கள் இன்னைக்கு திடீர்னு அம்பானியோ அதானியோ ஆகல அப்படியே இருக்கிறாங்க அப்படி இருக்கும்போது என்ன லாஜிக்னா ஒரு ஆண்டு கொடுப்போம் அதுக்கு ஒரு லாஜிக் சொல்றாங்க நீங்க பொங்கல் நல்லா கொண்டாடணும் அதுக்காக ஆயிரும் அப்ப இந்த ஆண்டு பொங்கல் நல்லா கொண்டாட வேண்டாமா மாநில அரசுக்கு நிதி சுமை என்பது கட்டுக்கதை தொண்ணூறாயிரம் கோடி ரூபாய் கடன் வாங்கியிருக்கிறீங்க அடுத்த ஆண்டு ஒரு லட்சம் பொங்கல் பரிசு தொகை ஆயிரம் ரூபாய் கொடுக்கவில்லை என்றால் ஆட்சி விட்டு விளையாங்க அடுத்து ஆட்சி நோட்டு கூட அவங்க பண்ணுவாங்க ஆனால் முதலமைச்சருடைய இந்த காரணத்தை எந்த காரணத்திற்கும் ஏற்றுக்கொள்ள முடியாது விவசாய பெருமக்களுக்கு பொங்கலுக்கு பேர் நூத்தி மூன்று ரூபாய் கணக்கு அவங்க சொல்றது எல்லாம் சேர்த்து அதுவும் போனா நாற்பது ரூபாய்க்கு அந்த பொருள் போறாது அதற்கு எதற்காக கியூல வந்து வெயில் நின்னு நீங்க கொடுக்குற பொருள் இதற்கு வாங்கணும் சும்பி போன கரும்பு வாங்குறதுக்கு மக்கள் வந்து நிக்கிறாங்களா முதலமைச்சருக்கு வலியுறுத்துகின்றோம் உடனடியாக பொங்கல் பரிசுத் தொகையை அறிவித்து நீங்க கொடுங்க அக்கௌண்ட்டுக்கு டிரான்ஸ்பர் பண்ணுங்க ரெண்டு நாள் இது மனசு வச்சீங்கன்னா

முதலமைச்சர் மட்டும் கண்காட்டுனா நாங்க அடிச்சிருவோம் ரவுடி கூட்டத்தையும் முதலமைச்சர் நடத்துகின்றார் என்பதை தெளிவுபடுத்த வேண்டும் அவங்களுக்கு ஆளுநருடைய பவர் தெரியல சாந்தமான முறையில அவர் பணியை செய்து கொண்டிருக்கின்றார் அறவழியிலே போய் கொண்டிருக்கின்றார் எதற்காக இவர்கள் ஆளுநரை சீண்ட வேண்டும் போ சோட்டுறது ஆபாசமா பேசுறது மேடை ஏறி திட்டுறது எல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதிலே துவங்கிய திராவிட முன்னேற்ற கழகம் இந்தியாவில ஒரு பழமையான கட்சி அந்த கட்சி இன்னைக்கு எப்படி இருக்கு ரவுடிகள் உள்ள இருக்கிறார்கள் நாங்க சொல்றோம் சத்தியமூர்த்தி அவர்கள் பேச்சு ஒரு ரவுடியினுடைய பேச்சு ரவுடிகள் அதிகமாக இருக்கின்றார்கள் என்பது உதாரணமாக முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி அவருடைய பேச்சு அமைந்திருக்கிறது திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம் திருப்பூர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்